Hello guys, வணக்கம். Welcome to Success Rules. நான் உங்கள் கார்த்தி. நீங்கள் உங்கள் தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு சில பேர் உங்களை கடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி கடந்து போயிட்டு இருக்கவங்கள யாரையாவது ஒரு சிலரை கூப்பிட்டு உங்களோட வாழ்க்கையில் உங்களுடைய மிகப்பெரிய ஆசை என்னன்னு கேட்டு பாருங்க. அப்படி நீங்கள் கேட்குற 10 பேரில் 8 பேர் என்னோட வாழ்க்கையில் என்னுடைய மிகப்பெரிய ஆசையை நான் பணக்காரன் ஆகிறதான்னு சொல்லுவாங்க. சரி, பணக்காரன் ஆகணும்னு சொல்றீங்க, ஆனால் அதுக்காக நீங்கள் ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா, இல்லை அதை பற்றி ஏதாவது நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்களான்னு நீங்கள் கேட்டு பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட இருந்து பதிலே வராது. ஏன் அப்படின்னா பணக்காரனா இருக்கிறது அப்படிங்கிறது இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே வேற வேறையா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்க இருக்கிற ஒரு சிலருக்கு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, அவங்க போட்டுக்கிறதுக்கு துணி, இருக்கிறதுக்கு இடம் அப்படின்னு சொல்லி இது மட்டும் இருந்தாலே போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் அவங்க கிட்ட அதிகமான பணம் இருக்கணும் அப்படின்னும், அவங்க கிட்ட லக்ஸரியான கார் பைக் இருக்கணும் அப்படின்னும், அவங்க வெக்கேஷன் போகிற அளவுக்கு அவங்க கிட்ட தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதுதான் பணக்காரனாக இருக்கிறது அப்படின்னு இங்கே ஒரு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவ்வளோ ஏங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் கூட பணக்காரனாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இதை விட பெருசாக கூட இருக்கலாம். சரி, எது எப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப கண்டிப்பாக உங்களால் உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப்பை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் அதே மாதிரி இந்த வீடியோவோட நோக்கமே உங்களால் சாதிக்க முடியாதுன்னு நினச்ச விஷயங்களை நீங்கள் சாதிக்கிறதுக்கும், நீங்கள் செய்ய முடியாதுன்னு நினச்ச விஷயங்களை நீங்கள் செய்கிறதுக்கும், உங்களோட லைஃப்பில் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் உங்களை வறுமையிலேருந்து கொண்டு வர போகிற அண்ட் வெல்த்தை பில்டு பண்ண போகிற 6 ஸ்பெசிஃபிக் சாக்ரிஃபைசஸ் என்னென்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர எந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. சரி வாங்க, எந்த லேட்டும் இல்லாமல் வீடியோக்குள்ளே போகலாம். Number 1, sacrifice your comfort zone. Mind set புத்தகத்தோட author Carol டுவிக் என்ன சொல்கிறாருன்னா, சக்ஸஸ் அப்படிங்கிறது இயற்கையாகவே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லை, நம்மளால் நம்மளோட திறமையை மேம்படுத்திக்கவும் வளர்த்துக்கவும் முடியும் அப்படிங்கிறதுல நம்ம நம்பிக்கை வைக்கிறது தான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீங்க இந்த உலகத்தையும் உங்களையும் பார்க்குற விதத்தை மாத்திக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா பணக்காரங்களும் ஏழைகளும் பெரும்பாலும் வித்தியாசமாக தான் சிந்திக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எங்க அப்பாவையே எடுத்துக்கலாம். ஏன்னா எங்க அப்பா எப்பயுமே சொல்வாரு, பணக்காரங்க கிட்ட நிறைய பணம் இருந்தாலும் அவங்களால எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனா என்னைய பாரு, நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கேன், ஏன்னா நான் ஒரு ஏழையா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த துரதிருஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, அவரோட இந்த நம்பிக்கை அவர் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அவருக்கு உண்மையாயிடுச்சு. ஏன்னா பெரும்பாலும் என்னோட சின்ன வயசுல நான் ஒரு ஆவரேஜான ஸ்கூலுக்கு தான் போனேன். அண்ட் அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். சைக்காலஜிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் பற்றின உங்களோட மைண்ட் செட்டு தான் உங்களோட ஃபினான்ஷியல் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட 80% வெற்றி அப்படிங்கிறது நம்மளோட 20% மனநிலையிலிருந்து தான் உருவாகுது. ஸோ வறுமையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட எதிர்மறையான நம்பிக்கைகளையும் உங்களோட எதிர்மறையான செயல்களையும் தயவு செய்து இன்னைக்கே நிப்பாட்டிடுங்க. அண்ட் அதே மாதிரி உங்களை நீங்களே ஏழையாக பார்க்குறீங்க அப்படின்னா அதை தயவு செய்து இன்னைக்கே ஸ்டாப் பண்ணிடுங்க. ரெண்டாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்களோட என்விரான்மெண்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணியே ஆகணும். உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட ட்ரீம் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த மாதிரி நேரத்தில் உங்களையும் உங்களோட கோலையும் சப்போர்ட் பண்ணாத ஆளுங்க கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருங்க. அது உங்கள் ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை உங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸ், இப்படி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட இருந்து தயவு செய்து தள்ளி இருங்க. இப்படி தள்ளி இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயமா இல்லாமல் இருக்கலாம். பட் கண்டிப்பாக இது வேலை செய்யும். அதோட உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து கண்டிப்பாக இது உங்களை வெளியே வர வைக்கும். Number 2, sacrifice your free time. நேரம் அப்படிங்கிறது பணத்துக்கு ஈடானதுன்னு சொல்கிறது வெறும் கவர்ச்சியான வார்த்தை மட்டும் இல்லை. ஏன்னா அது 100% உண்மைதான். ஏன் ஒரு சிலரால் மட்டும் மற்றவங்களை விட அதிகமாக சாதிக்க முடியுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவங்களோட டைமை அவங்க சரியாக மேனேஜ் பண்ணுறதுனால தான் அவங்க இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அண்ட் டைமும் பணமும் எப்பயுமே ஒன்றுக்கு ஒன்று கை கோர்த்து பின்னி பிணைஞ்சு தான் இருக்கும். அதே மாதிரி மில்லியனர்ஸ் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு காமனான பண்பு இல்லை ஹேபிட் அப்படின்னா அது இந்த டைமை யூஸ் பண்ணுறதுல அவங்க மாஸ்டரியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அண்ட் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளுக்கு எப்படி ஹைலி ப்ரொடக்டிவாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய 24 மணி நேரத்தை சரியாக எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இவங்க ரொம்ப சரியாகவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னு நினச்சா உங்களோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் சரியான வழியில் பயன்படுத்துங்க. அண்ட் அப்போ தான் உங்களால் நிறைய சாதிக்க முடியும். அண்ட் நீங்கள் டெய்லி 9 to 5 work பண்ணுற ஆளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லீவ் டேஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அண்ட் உதாரணத்துக்கு நீங்கள் படம் பார்க்குறீங்களா, இல்லை கேம்ஸ் விளையாடுறீங்களா, இல்லை உண்மையாலுமே டெடிக்கேஷனோட 2 to 3 hours புதுசாக ஏதாவது ஸ்கில்லை கற்றுக்கிட்டு சைடு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறது மூலம் உங்களால் பேசிவ் இன்கமை ஜென்ரேட் பண்ண முடியும். உங்களோட ஃப்யூச்சர் அப்படிங்கிறது நீங்கள் இந்த ரெண்டு சாய்ஸில் எதை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். பட் ஃப்ரீ டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி உங்களோட ஃப்ரீ டைமை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிவார்டு அப்படிங்கிறது லாங் டைமில் ரொம்ப பெருசாகவே கிடைக்கும். Number 3, sacrifice மீடியாக்ரிட்டி. கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிறது முக்கியமானது தான். ஏன்னா இங்கே நிறைய பேர் 5 AM club புக்கில் சொன்ன மாதிரி ஏர்லி மார்னிங் ரொட்டீன்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது அந்த டேவை நல்லா தொடங்குறதுக்கும் ஹைலி எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கும் உதவுங்கிறது 100% உண்மைதான். ஆனால் அதே சமயம் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு உழைச்சி அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் போரிங்கான விஷயமும் கூட. உதாரணமாக சொல்லணும்னா நீங்கள் 5 மணிக்கு எந்திரிச்சு முதல் ஆளாக உங்களோட ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக உங்களோட பாஸ் உங்களை பாராட்டலாமே தவிர அந்த பாராட்டு ஒன்றும் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போனஸாவோ இல்லை பணமாவோ வரப்போகிறதில்ல. ஸோ வறுமையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப நேரம் வேலை செய்யணுங்கிறது உண்மைதான். ஆனால் அதே சமயம் அந்த ஒர்க் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டோட இருக்கணும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிறது இந்த 24 மணி நேரம் மட்டும்தான். உங்களோட நேரத்தை நீங்கள் எப்படி மோர் எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப் அப்படிங்கிறது அடங்கி இருக்குது. அண்ட் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே நேரத்தில் ஸ்ட்ராட்டஜிக்காக எப்படி உங்களோட நேரத்தை நீங்கள் ஸ்கெடியூல் பண்ணுறீங்க அப்படின்னும் அதுக்காக எப்படி எஃபர்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கோலுக்கு சம்மந்தமில்லாத எந்த ஒரு காரியங்கள்லையும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதும் அப்படிங்கிறதும் இங்கே ரொம்ப ரொம்ப important. Number 4, sacrifice your self gratification. நீங்கள் பரம்பரை பணக்காரனாவோ இல்லை லாட்ரியில் பணம் பண்ணாதவராவோ இருக்கும் பட்சத்தில் வெல்த் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு கவனமான திட்டமிடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும்.
ஏன்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பெரிய மேட்ரே இல்லை. ஃபினான்சியலாக நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமான ஆளாக இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏழ்மையிலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன சாக்ரிஃபைசஸ், உதாரணத்துக்கு சொல்லணும்னா நைட் டைமில் பார்ட்டி அட்டன் பண்ணாமல் இருக்கிறது, குழந்தைகளோட மாலுக்கு போகிறத தவிர்க்கிறது, உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றது அப்படின்னு இதை எல்லாத்தையுமே சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன சாக்ரிஃபைசஸ் உங்களோட பணத்தை நிறையா சேமிக்கும். பணம் சேமிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். பட் அதை நம்ம சேவ் மட்டும் பண்ணால் பத்தாது, இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளோட அதிர்ஷ்டம் இன்வெஸ்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நிறைய புக்கு, ஆன்லைன் ரிசோர்ஸஸ், கோர்சஸ் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதை லேர்ன் பண்ணி நம்மளாலையும் ஒரு ப்ரொஃபஷனல் அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன சாக்ரிஃபைசஸையும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நீங்கள் டிசிப்ளினாக கொஞ்ச நாள் செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை இந்த செல்ஃப் கிராட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுக்கும். Number 5, sacrifice your emotion. மனுஷங்களாகிய நாம எல்லாருமே இயற்கையாகவே மற்றவங்களோட ஒப்பீனியனையும் நாம் எடுக்கிற முடிவுகளை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் அதிகமாக கவலைப்படுவோம். இன்னும் சொல்ல போனால் நமக்கு நாமே இந்த கேள்வியை அடிக்கடி நாம கேட்டுக்கிட்டே இருப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்ககிட்ட ஒரு கார் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை விற்கணும்னு உங்களுக்கு தோணுது. ஆனால் அதை விற்றா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க அப்படின்னு பயம் கலந்த ஒரு தயக்கம் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை பற்றி யோசிக்காம அந்த காரை நீங்கள் விற்கிறது மூலமாக உங்களால் எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிஸ்னஸை கூட உங்களால் அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. அண்ட் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன யோசிப்பாங்க அப்படிங்கிறத விட்டுட்டு முதல்ல வெளியில் வாங்க. ஏன்னா உங்களோட முடிவுனால என்ன அவுட்கம் வரும் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃபினான்ஷியல் முடிவுகளை எப்போதுமே எமோஷன்ஸை மட்டும் வச்சு முடிவெடுக்காதீங்க. அப்படி நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களோட ஃபியூச்சரை அது பாதிக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேலை உங்களோட ஃபியூச்சர் கோலுக்கு ரிலேட்டடாக இல்லைன்னா அதை மாற்றிக்கிறதுக்கு தயவு செய்து பயப்படவே பயப்படாதீங்க. அண்ட் அதே மாதிரி உங்களோட ஃபினான்ஷியல் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்க கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருங்க. அப்படி விலகி இருக்கிறதுக்காக நீங்கள் எந்தவித தயக்கமோ கவலையோ படவே படாதீங்க. ஏன்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத விட உங்களோட ஃபினான்ஷியல் லைஃபும் உங்களோட ஃபினான்ஷியல் க்ரோத்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Number 6, sacrifice your school certificates. என்னோட ஃப்ரெண்டு 4 வருஷமாக கஷ்டப்பட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு படிக்கிறான்னு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அண்ட் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கரேஜ் சைக்கிள்குள்ளே மாட்டிக்கிற மாதிரி, அதாவது நிறைய ஒவ்வொரு கம்பெனிக்கும் கொடுத்து கொடுத்து ரொம்பவே அதிகமான ரிஜெக்டை இவனும் ஃபேஸ் பண்ணான். அண்ட் கடைசியாக நம்மளே சொந்த காலில் நிற்கலாம்னு முடிவு பண்ணி சொந்தமாக ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சான். ஆனால் ஆச்சரியப்படும் வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிட்டிலேயே ரொம்ப பிஸியான ரெஸ்டாரண்ட் அவனோட தான். இவனோட கதை நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, உங்களோட மன வலிமை, உங்களோட ஒர்த் என்னங்கிறத school and college certificates, academy கொடுக்குற கிராஜுவேட்ஸ் மட்டும் வச்சு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கொஞ்சம் தேடி பாருங்க. புது புது வாய்ப்புகளை யூஸ் பண்ண தயவு செய்து பயப்படாதீங்க. மற்றவங்க போகிற பாதையிலே போகணும்னு நினைக்காம உங்களுக்கான புது பாதையை உருவாக்க யோசிங்க.
அண்ட் உங்களுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியலைன்னா சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாபம் கொடுக்குற மாதிரியான பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது உங்களோட ஃபினான்ஷியல் சக்ஸஸை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு கிக் ஸ்டார்ட்டாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத கதவுகள் எல்லாமே வாய்ப்புகளோட கண்டிப்பாக திறக்கும். ஸோ உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடுறதை இன்றைக்கே விட்டுடுங்க. உங்களோட சர்டிஃபிகேட் அப்படிங்கிற பேப்பரை மட்டும் வச்சு நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணாதீங்க. அண்ட் உங்களோட வெற்றி அப்படிங்கிறத சொல்லணும், நீங்கள் யாருங்கிறதையும் உங்களோட பாதை எதுங்கிறதையும். அண்ட் அதே மாதிரி யாருமே இங்கே ஏழையாக இருக்கணும்னு ஆசைப்படுறதில்ல. அதே நேரத்தில் அதில் இருந்து வெளியே வர்றவங்க முயற்சிக்கிறது இல்லை. ஏன்னா வறுமையிலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குதுன்னு இவங்க நினைக்கிறதுனால. பட் நீங்கள் இந்த ஒரு 6 சாக்ரிஃபைசஸை பண்ணி சக்ஸஸ் ஆயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட டெஸ்டினேஷனை ரீச் பண்ண முடியும். உங்களோட சூழ்நிலை மாறுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் இதுதான் உங்களோட நேரம். இந்த 6 சாக்ரிஃபைசஸை உங்களோட லைஃப்பில் கொடுத்து உங்களோட வறுமையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு. அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நிஜமாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் கடைசியாக thank you for வாட்சிங்.